டீக்கடை ஊழியரை காரில் கடத்தி கொலை செய்துவிட்டு உடலை ஆந்திராவில் உள்ள ஏரியில் வீசி சென்றுள்ளனர். உயிர் நண்பனே எமனாக மாறியது ஏன்?
தமிழக ஆந்திர எல்லையோரம் அமைந்துள்ள ஓஎன் கொத்தூர் ஏரியில் இளைஞர் ஒருவர் சடலமாக மிதப்பதாக ஆந்திர போலீசாருக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் உயிரிழந்தவரின் உடலை மீட்டு பரிசோதித்ததில் உடலின் பல இடங்களில் இரத்த காயங்கள் இருந்த காரணத்தால் நடந்திருப்பது நிச்சயம் கொலைதான் என்கிற முடிவிற்கு வந்துள்ளனர். அதோடு இறந்தவரின் கையில் ஒரு இளைஞரின் உருவம் பச்சை குத்தப்பட்டிருப்பதையும் பார்த்துள்ளனர். ஒருவேளை இறந்தவர் தமிழகத்தைச் சேர்ந்தவராக இருக்கலாம் என்கிற சந்தேகம் எழுந்திருக்கிறது. அதன் காரணமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி காவல்துறையினருக்கும் மீட்கப்பட்ட உடலின் புகைப்படங்களை ஆந்திர போலீசார் வாட்ஸ்அப் மூலம் பகிர்ந்துள்ளனர். அதன் பிறகுதான் மீட்கப்பட்ட உடல் ஹோசூர் நகர போலீசாரால் தேடப்பட்டு வந்த கோகுல்ராஜ் என்பவரின் புகைப்படத்தோடு மேட்ச் ஆகியுள்ளது. ஆம், ஹோசூர் காவல் நிலையத்தில் முன்தினம்தான் கோகுல்ராஜை சில மர்ம நபர்கள் காரில் கடத்திச் சென்றுள்ளதாக அவரின் குடும்பத்தினர் புகார் அளித்துள்ளனர். அதற்குள் அவர் ஆந்திராவில் உள்ள ஏரியில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளது அனைவருக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முழு குற்ற பின்னணியையும் அறிய செய்தியாளர் ஜேசுராஜ் காவல்துறையினரின் விசாரணையை பின்தொடர்ந்தார். கொலை செய்யப்பட்ட கோகுல்ராஜிற்கு இருபத்தி இரண்டு வயதாகிறது. ஏஎஸ்டிசி அட்கோ பகுதியைச் சேர்ந்தவர். ஹோசூர் நூறடி சாலையில் உள்ள டீ கடையில் ஊழியராக பணியாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை டீ கடைக்கு கஸ்டமரை போல காரில் வந்த சில மர்ம நபர்கள் திடீரென கோகுல்ராஜை கடத்திச் சென்றுள்ளனர். சம்பவ இடத்தில் கைப்பற்றப்பட்ட சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆராய்ந்த போது கோகுல்ராஜை காரில் கடத்திச் சென்றது அவருடைய உயிர் நண்பரான முருகேசன் என்பது தெரிய வந்திருக்கிறது. அது மட்டுமின்றி முருகேசனின் முகத்தை கோகுல்ராஜ் அவரின் கையில் பச்சை குத்தும் அளவிற்கு இருவருக்கும் நெருக்கம் இருந்தபோது அவரை கடத்தி கொலை செய்தது ஏன் என்பதை கண்டறிய தீவிரமாக விசாரித்துள்ளனர். அதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சத்திரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் முருகேசன். கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஹோசூருக்கு பிழைப்பு தேடி வந்த முருகேசனுக்கும் கோகுல்ராஜிற்கும் நெருங்கிய நட்பு உருவாகியுள்ளது. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சென்னையைச் சேர்ந்த அழகுராஜ் என்பவரை முருகேசனும் அவரின் நண்பர்களும் சேர்ந்து வெட்டி கொலை செய்துள்ளனர். இந்த வழக்கிலிருந்து சில நாட்களிலேயே பிணையில் வந்த முருகேசன் ஓசூரில் தலைமறைவாக வாழ்ந்துள்ளார்.
அவர் இருக்குமிடத்தை சொந்த குடும்பத்தினருக்கு கூட தெரியப்படுத்தவில்லை என சொல்லப்படுகிறது. இந்த சூழலில்தான் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு அழகுராஜின் ஆதரவாளர்கள் முருகேசன் இருக்குமிடத்தை கண்டுபிடித்து கொலை செய்ய முயன்றுள்ளார். நூலிழையில் உயிர் பிழைத்தவர் ரயிலேறி டெல்லிக்கு தப்பிச் சென்றுள்ளார். ஆனால் தன்னுடைய இருப்பிடம் எப்படி அழகுராஜின் ஆதரவாளர்களுக்கு தெரிந்தது என்கிற கேள்வி முருகேசனின் உறக்கத்தை தொலைத்திருக்கிறது. அதற்கு விடை தேடிய போது முருகேசனின் ஞான திருஷ்டியில் கோகுல்ராஜின் முகம் தெரிந்திருக்கிறது. ஆம், அழகுராஜின் ஆட்களுக்கு கோகுல்ராஜ் தான் தன்னுடைய முகவரியை கொடுத்திருக்க வேண்டும் என்கிற சந்தேகம் முருகேசனுக்குள் எழுந்திருக்கிறது. அதன் காரணமாக சம்பவத்தன்று டீ கடையில் வேலை செய்து கொண்டிருந்த கோகுல்ராஜை முருகேசன் அவரின் கூட்டாளிகளோடு காரில் கடத்திச் சென்றுள்ளார். தன்னுடைய உருவத்தை கையில் பச்சை குத்திக் கொண்டிருந்த உயிர் நண்பனே தன்னுடைய முதுகில் குத்திவிட்டதாக நினைத்து கோகுல்ராஜை அடித்து கொலை செய்து அவரின் உடலை ஏரியில் வீசி சென்றிருப்பது விசாரணையில் உறுதியாகியுள்ளது. நடந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவாக உள்ள முருகேசனையும் அவரின் கூட்டாளிகளையும் வலை வீசி தேடி வருகின்றனர்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.